அங்கதன் ராமனின் தூதராக லங்காபுரம் சென்றார். ராவணனின் அரண்மனைக்குள் நுழைந்து அவன் அமர்ந்திருந்த சிம்மாசனத்திற்கு அருகில் சென்று நின்றார். அங்கே ராவணனுடன் பல ராட்சசர்கள் இருந்தனர். அங்கதன் துணிவுடன், ராவணா, சீதையை திருப்பி அளிக்கவும், இல்லையெனில் உன் லங்கை அழிந்துவிடும் என்று எச்சரித்தார். ஆனால் ராவணன் புன்னகையுடன் அவரை ஏளனம் செய்தான். அவன், என் வீரராஜ்யத்தை அழிக்க யாராலும் முடியாது என்று பெருமிதப்பட்டான். அங்கதன் கோபம் கொண்டு, என்னை கையால் தொட முடியுமா என்று சவால் விட்டார். ராவணனின் வீரர்கள் அங்கதனை தள்ள முயன்றார்கள். ஆனால் அவரை யாராலும் நகர்த்த முடியவில்லை. அவர்கள் தோல்வியுற்றனர். இதனால் ராவணன் புரியவில்லை. அங்கதன், இது ராமனின் தூதரின் வலிமை. நீ சீதையை ஒப்படைக்காவிட்டால் லங்கையின் முடிவை பார்த்தே ஆக வேண்டும் என்று கூறி ஆவேசமாக வெளியேறினார். ராவணனும் அவன் அமைச்சர்களும் அதிர்ச்சி அடைந்தனர்.